ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல என்ன பார்க்க போகிறோம்னா சாரீ பிஸ்னஸ். சாரீ பிஸ்னஸ்க்கு வந்து நீங்கள் வந்து நான் நல்லா பேசுவேன், எல்லாட்டையும் எனக்கு பேச்சு திறமை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பிஸ்னஸை எடுத்து பண்ணலாம். தாராளமாக நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே தாராளமாக பண்ணலாம். இதுக்கு என்னென்னா ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் ஒரு 5 ரூபாயிலேருந்து 10 ரூபா வரையும் தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா நம்ம வந்து ஹோல்சேல் கடையில் போய் பேசி அவங்ககிட்ட என்னென்ன மெட்டீரியல், துணி, என்னென்ன சாரீஸ் இருக்குது, பூனம் சாரீ, காட்டன் சாரீ, அப்புறம் சில்க் சாரீ சொல்லிட்டு நிறையா சாரீஸ் இருக்குது. அந்த சாரீ வெரைட்டிஸ் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அவங்ககிட்ட பர்டிகுலர் அமௌண்ட் கொடுத்து நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கலெக்ட் பண்ணி நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு பக்கம் இருக்கிறவங்க, நம்ம ஸ்கூல் போகும்போது நம்ம ஸ்கூலில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி எல்லார்ட்டையும் இன்ஃபார்ம் பண்ணலாம். இந்த மாதிரி நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், என்கிட்ட சாரீஸ் இருக்குது, உங்களுக்கு என்னென்ன சாரீஸ் வேணும், காட்டனில் வேணுமா, சில்க் வேணுமா, வந்து பாருங்கள் என் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. சப்போஸ் நம்ம கடைக்கு போகும்போது இல்லை எங்கேயாவது போகும்போது நம்ம ஒரு 4 பேரை பார்த்தோம்னா பேசுங்க நீங்கள். அதாவது ஸ்கில், பேசுகிற திறமை இருந்தால் மட்டும்தான் இந்த சாரீ பிஸ்னஸ் எடுத்து தாராளமாக பண்ண முடியும். அப்புறம் நம்ம சொந்தக்காரவங்க யார்கிட்டயாவது வாட்ஸ்அப்பில் போட்டு விடலாம், எதுலையாவது போட்டு இந்த மாதிரி பிஸ்னஸை டெவலப் பண்ணலாம் நம்ம. ஓகேங்களா? இது வந்து ஒரு உண்மையாகவே ட்ரெண்டிங்கான பிஸ்னஸ் தான். தாராளமாக நம்ம இப்போ ஹோல்சேல் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து சாரீ வந்து ஒரு பீஸ் குறைஞ்சது 200 ரூபா அந்த ரேட்டில் தான் நம்மளுக்கு உழுகும். அப்படின்றப்போ ஒரு சாரீக்கு தாராளமாக நம்ம 300 ரூபாலேருந்தும் 200 ரூபா வரையும் தாராளமாக சம்பாதிக்கலாம். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு தாராளமாக அப்படி சம்பாதிக்கலாம். இந்த பிஸ்னஸை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ஒரு ஒர்த்தான பிஸ்னஸ் தான். பட் இதுக்கு வந்து பேசுகிற திறமை வேணும், நம்மகிட்ட ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வேணும். ஓகேங்களா? இந்த ரெண்டும் இருந்தால் கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் எடுத்து தாராளமாக பண்ணலாம். ஸ்டார்டிங்கில் நிறையா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பாருங்கள் எப்படி அது சேல்ஸ் ஆகுதுன்னு பொறுத்து எந்த சேரீ நல்லா போகுது, அதாவது பூனமா, சில்கா, காட்டனா, அது எது நல்லா போகுது அப்படிங்கிறத பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி ஹோல்சேல் பண்ணி வியாபாரம் பண்ண ஆரம்பிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இதே மாதிரி நம்ம சேனலில் அடுத்தடுத்து நிறையா குட்டி குட்டி பிஸ்னஸ் பற்றி போட போகிறோம். இதெல்லாம் உண்மையிலே பெண்களுக்கான நல்ல ஒரு வீடியோ தான். ஏன்னா சாரீ அப்படிங்கிறப்ப நம்ம பெண்கள்கிட்ட தான் பேச போகிறோம், வேறு யார்கிட்டையும் போய் பாய்ஸ் யார்கிட்டையும் பேச போகிறதில்ல. அப்படின்றப்ப நம்ம பெண்கள்கிட்ட பேசும்போது அவங்கள வந்து நம்ம அதான் பேச்சு திறமை வேணும். இந்த மாதிரி என்கிட்ட இருக்குது, இந்த மாதிரி நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், என்கிட்ட வந்து பாருங்கள் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேச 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 அவங்க மைண்ட் பிரெயின் வாஷ் பண்ணி எப்படியாவது அவங்கள கூட்டிகிட்டு வந்து காமிக்க வைக்கணும். வீட்டில் ஒரு ஆள் பார்த்துட்டாங்கன்னா அவங்க ஒரு 2 பேர்கிட்ட சொல்லுவாங்க, அவங்க ஒரு 4 பேர்கிட்ட சொல்லுவாங்க, அந்த மாதிரி. ஓகேங்களா? Thank you for வாட்சிங். இது முழுக்க முழுக்க ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், சாரி, இது முழுக்க முழுக்க ஒரு நான் சொல்கிறதுனா இது முழுக்க முழுக்க வந்து இப்படி ஒரு பிஸ்னஸ் இருக்குது அப்படின்னு நான் சொல்ல மட்டும்தான் செய்கிறேன். யாரையும் நான் வற்புறுத்தலை. இதனால் லாபம் நட்டம் எதுவும் வந்தால் அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. இது இப்படி ஒரு பிஸ்னஸ் இருக்குது, இதை நீங்கள் தாராளமாக வீட்டில் சும்மா இருக்கிறேன்னு நினைக்கிறவங்க தாராளமாக எடுத்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அதனால் நீங்கள் தான் சொன்னீங்க, அதனால தான் எடுத்து பண்ணிடுறேன், லாபம் வந்துச்சு நஷ்டம் வந்துச்சுன்றதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. ஓகேங்களா? Thank you for வாட்சிங்.